வணக்கம். இன்னைக்கு எங்க கூட இணைஞ்சதுக்கு நன்றி. நாம இன்னைக்கு ஒரு விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது நம்ம செய்யற செயல்களுக்கும் நம்மளோட உள் உணர்வு நிலைக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு. குறிப்பா பிரபஞ்ச தியான மையம் JOC YouTube சேனல்ல சொல்ற கர்மயோகத்தோட ரகசியம் பத்தி அந்த மூலத்தை வச்சு அலச போறோம். அந்த வீடியோல வந்து உடல், புலன்கள், மனம், புத்தி, ஆன்மா, அப்புறம் கடைசியா விழிப்புணர்வுன்னு ஒரு படிநிலை சொல்றாங்க. ஒரு செயல் எப்படி கர்மயோகமா மாறுது, ஏன் அது மத்த செயல்களை விட உயர்ந்ததா அந்த மூலம் சொல்லுது, இத புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். சரி, முதல்ல இந்த மூலத்துல கீதைய சொல்லி ஒரு படிநிலை சொல்றாங்க இல்லையா? உடல், அதுக்கு மேல புலன்கள், மனம், புத்தி, ஆன்மா, விழிப்புணர்வுன்னு ஒண்ணுக்கொன்னு நுட்பமானதுன்னு. கண்ணை விட பார்வை நுட்பம்ங்கிற மாதிரி. இந்த நுட்பம் ஏன் இவ்ளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஆமா, இது நல்ல கேள்வி. ஏன்னா இந்த படிநிலையில மேல போக போக அதை உணர்றது, புரிஞ்சுக்கிறது கஷ்டமாயிடும்னு மூலம் சொல்லுது. குறிப்பா அந்த விழிப்புணர்வு மாதிரி ரொம்ப ரொம்ப நுட்பமான நிலைகள் ஏன் நம்மால அதை சுலபமா கிரகிக்க முடியல? இதுக்கு மூலம் ஒரு நல்ல உதாரணம் தருது பாருங்க. கேரளால பத்மநாப சுவாமி கோயில்ல தங்கம் கிடைச்சது இல்லையா? அதோட தூய்மையை அளக்க அப்ப சரியான கருவி இல்லையாம்.
அப்படியா?
ஆமா, அதனால அந்த வேலையை நிறுத்த வேண்டியதா போச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த தங்கம் அவ்வளவு தூய்மையா, அதாவது நுட்பமான தரத்துல இருந்திருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற கருவி ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் தான் அளக்கும். அதை விட தூய்மையானது அளக்க முடியாது.
சரி.
அதே மாதிரி தான் சுகர் டெஸ்ட் பண்ற மிஷின் கூட ஒரு மினிமம் லெவலுக்கு கீழே இருந்தா காட்டாது இல்லையா?
ஆமா ஆமா, மினிமம் டிடெக்டபிள் லெவல்னு சொல்லுவாங்க.
அதே லாஜிக் தான் இங்கேயும். விழிப்புணர்வுங்கிறது அந்த அளவுக்கு நுட்பமானது. நம்மளோட சாதாரண கருவிகளான புலன்கள், மனம், புத்தி வச்சு அதை முழுசா அளக்கவோ புரிஞ்சிக்கவோ முடியறதில்லன்னு மூலம் சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி, அப்போ அந்த படிநிலைகள்ல வர மனம், புத்தி, இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு? ரெண்டும் யோசிக்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆமா, பார்க்க அப்படி தோணலாம். ஆனா செயல்பாட்டுல ஒரு அடிப்படை வித்தியாசம் இருக்குன்னு மூலம் சொல்லுது. மனங்கிறது பெரும்பாலும் உடனடியா ரியாக்ட் பண்ணும். ஒரு தகவல் கிடைக்குதா இல்ல ஒரு தூண்டுதலா, அதை அப்படியே எடுத்துக்கிட்டு செயல்படும். மூலம் ஒரு முதல உதாரணம் சொல்லுது பாருங்க. அதுக்கு உணவு கிடைச்சா இது நல்லதா கெட்டதா, ஜீரணமாகுமா ஆகாதான்லாம் யோசிக்காது.
அப்படியே முழுங்கிடும்.
ஆமா, அது மனசோட இயல்பு. ஆனா புத்தி அப்படி இல்ல. புத்திய வந்து ஒரு பசுமாடு மாதிரி சொல்றாங்க.
பசுமாடா? எப்படி?
பசு முதல்ல வேகமா புல்ல மேய்ஞ்சாலும் அப்புறம் ஒரு இடத்துல உட்கார்ந்து அதை திருந்த வாய்க்கு கொண்டு வந்து நல்லா அசை போடும் இல்லையா?
ஆமா, அசைப்போடும்.
அதே மாதிரி புத்தி ஒரு விஷயத்தை எடுத்ததும் உடனே ரியாக்ட் பண்ணாம அதை ஆராயும். இதுல நன்மை என்ன, தீமை என்ன, இது நடக்குமா, விளைவு என்ன ஆகும்னு எல்லாம் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரும்.
இதுதான் மனசுக்கும் புத்திக்கும் இருக்கிற முக்கிய வேறுபாடு.
ஆமா, இது நல்லா புரியுது. அதனாலதான் ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செஞ்சா உனக்கு புத்தி இல்லையான்னு கேக்குறோமே தவிர மனசு இல்லையான்னு கேக்குறதில்ல, இல்லையா?
கரெக்ட், நீங்க சரியா புடிச்சிட்டீங்க. மூலம் அதே தான் சொல்லுது. மனசு எல்லார்கிட்டயும் இருக்கு, அது உணர்ச்சிக்கு ஏத்த மாதிரி டக்குன்னு செயல்படும். ஆனா புத்தி அப்படி இல்ல. மனம் ஒரு செயலை செஞ்சுட்டு அதோட விளைவை பத்தி அப்புறம் யோசிக்கலாம், யோசிக்காம கூட போகலாம். ஆனா புத்தி ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியே அதோட விளைவை முடிஞ்ச வரைக்கும் கணிக்க முயற்சி பண்ணும். அதனாலதான் புத்திசாலியா செயல்படுறவங்கள உணர்ச்சி மூலமா சுலபமா தூண்டிவிட முடியாதுன்னு, அவங்க விளைவை யோசிச்சு தான் செயல்படுவாங்கன்னு மூலம் சொல்லுது.
ஓகே. மனம் விளைவுக்கப்புறம் யோசிக்குது, புத்தி விளைவை முன்னாடியே கணிக்குது. இதுக்கு அடுத்த இன்னும் நுட்பமான நிலை விழிப்புணர்வு. இது புத்தியிலேருந்து எப்படி மாறுபடுது? புத்தியே விளைவை கணிச்சிடுச்சுன்னா அப்புறம் விழிப்புணர்வுக்கு என்ன வேலை?
இதுதான் இந்த கலந்துரையாடல்ல ரொம்ப முக்கியமான இடம். புத்தி விளைவை கணிக்கும், சாதகமா இருந்தா செய்யும், பாதகமா இருந்தா விட்டுடும். சரி, ஆனா விழிப்புணர்வு ஒரு ஸ்டெப் மேல போகுதுன்னு மூலம் சொல்லுது.
எப்படி?
அது விளைவை கணிக்கிறது மட்டும் இல்லாம, ஒருவேளை பாதகமான விளைவு வர வாய்ப்பு இருந்தா கூட அந்த சூழ்நிலையை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறதுன்னு வியூகம் வகுக்கும்.
ஓ, பாதகத்தையும் சாதகமாக்க பாக்குமா?
ஆமா, சாதகமான விளைவை அடைய வழி தேடுறது மட்டும் இல்லாம பாதகமான சூழல்லையும் எப்படி சாதகமான நிலைக்கு வர்றதுன்னு உணர்ந்து செயல்படுறது தான் விழிப்புணர்வு. இது மனசோட உடனடி எதிர்வினை, புத்தியோட கணக்கீடு, இது ரெண்டையும் தாண்டின ஒரு செயல்பாடு.
அப்போ இந்த மூணு நிலை வச்சு மனுஷங்களோட செயல்பாட்டை மூலம் எப்படி பிரிக்குது?
ஆமா, பிரிக்கிறாங்க. இந்த மனம், புத்தி, விழிப்புணர்வு இத வச்சு செயல்களை மூணு வகையா சொல்றாங்க. ஒன்னு, மனம் சார்ந்தது. இது உணர்ச்சி வசப்பட்டோ இல்ல பழக்க தோஷத்திலேயோ செய்யறது. அப்புறம் அதோட விளைவு இன்பமோ துன்பமோ அதை அனுபவிக்கிறது. இங்க முன் யோசனை கம்மியா இருக்கும்.
சரி.
ரெண்டு, புத்தி சார்ந்தது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி விளைவை ஆராயிறது. தமக்கு நல்லதுன்னா செய்யறது, கெட்டதுன்னா தவிர்த்துடுறது. இது ஒரு கணக்கு போட்டு செய்யற செயல்.
ஓகே.
மூணாவது, விழிப்புணர்வு சார்ந்தது. இதுதான் மிக உயர்ந்த நிலைன்னு மூலம் சொல்லுது. இங்க ஒரு செயல் மேலோட்டமா பார்க்க பாதகமா தெரிஞ்சா கூட அந்த சூழ்நிலையை எப்படி தனக்கு சாதகமா மாத்துறதுங்கிற தெளிவோட, அந்த அறிவோட செயல்படுறது. இது வெறும் ரியாக்ஷனும் இல்ல, தவிர்த்தலும் இல்ல. இது சூழ்நிலையை மாத்தி அமைக்கிற செயல்பாடு.
இப்ப நல்லா புரியுது. அப்போ இந்த மூணாவது வகை செயல்பாடு, அதாவது விழிப்புணர்வோட செய்யறது தான் கர்ம யோகம்னு மூல நேரடியா சொல்லுதா?
ஆமா, ரொம்ப சரியா சொல்லணும்னா அதுதான் கர்மயோகம்னு மூலம் வர இருக்குது. கர்மயோகம்னா சும்மா ஒரு வேலையை செஞ்சுட்டு அதோட பலனை ஏத்துக்கிறது, மனம் சார்ந்த நிலை மட்டும் இல்ல.
அதே மாதிரி பலனை முன்னாடியே கணிச்சு சரியில்லைன்னா செயலை விட்டுடுறதும் புத்தி சார்ந்த நிலை, முழுமையான கர்மயோகம் ஆகாது. கர்மயோகம்ங்கிறது விழிப்புணர்வோட ஒரு செயலை செஞ்சு அதோட விளைவு எதுவா இருந்தாலும் அதை தனக்கும் மத்தவங்களுக்கும் பாதிப்பில்லாம இன்னும் ஒரு படி மேல போய் தனக்கு சாதகமா மாத்திக்கிற ஒரு நுட்பமான செயல்பாடு.
ஓஹோ.
அதனால தான் மூளை ரொம்ப தெளிவா கர்மயோகம் யார் செய்ய முடியும்னா விழிப்புணர்வு உள்ளவரால மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லுது.
இது கர்மாங்கிற வார்த்தையிலிருந்து கர்மயோகங்கிறத நல்லா வேறுபடுத்துது. இந்த வேறுபாட்டு மூலம் இன்னும் கொஞ்சம் விளக்குதா?
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான வேறுபாடு. விழிப்புணர்வு இல்லாம நாம மனம் போன போக்குலையோ உணர்ச்சி வசப்பட்டோ இல்ல புத்தியோட தந்திரத்தாலேயோ கணக்கிட்டு செய்யற செயல்கள் கர்மாவை உருவாக்குதுன்னு மூலம் சொல்லுது.
அதாவது வினை விளைவு சுழற்சியா?
ஆமா, ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு. அந்த விளைவு அடுத்த செயலுக்கு காரணம். இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி மாதிரி. இதுல நாம மாட்டிக்கிறோம். ஆனா அதே செயல்களை நாம விழிப்புணர்வோட செய்யும்போது அது கர்ம யோகமா மாறுது. இதுக்கு மூலம் ஒரு அழகான ஓம சொல்லுது பாருங்க. தாமரை இலை.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
தாமரை இலை தண்ணியில தான் இருக்கு. ஆனா தண்ணி அது மேல ஒட்டாது.
ஆமா, ஏன் அப்படி?
காரணம், இலைக்கும் தண்ணிக்கும் நடுவுல ஒரு மெழுகு மாதிரி பூச்சி இருக்குன்னு சயின்ஸ் சொல்லுது. அதே மாதிரி நாம செய்யற செயலுக்கும் நமக்கும் நடுவுல விழிப்புணர்வுங்கிற அந்த பூச்சி இருந்தா அந்த செயல்லிருந்து உருவாகிற கர்மா, அதோட விளைவுகள் நம்மள பாதிக்காது, நம்ம கிட்ட ஒட்டாது.
ஓ, இது நல்ல உவமையா இருக்கு.
இன்னும் ஒரு படி மேல போய் விழிப்புணர்வோட சேர செயல்கள் மட்டும்தான் இறைவனை சென்றடையணும், மத்த செயல்கள் விழிப்புணர்வு இல்லாதவை மனுஷனை இந்த கர்மா சுழற்சியிலே திரும்ப திரும்ப பந்தப்படுத்தணும்னு மூலம் வலியுறுத்துது.
அப்போ இந்த கர்ம யோகியோட மனநிலை, அவரோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? விழிப்புணர்வோட செயல்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னு மூலம் சொல்லுதா?
சொல்லுது. கர்மா யோகி சுயநலம் இல்லாம, விருப்பு வெறுப்புக்கு ஆளாகாம ரொம்ப சுதந்திரமான மனநிலையில செயல்படுவார்னு மூலம் சொல்லுது. முக்கியமா மத்தவங்க தோல்வின்னு நினைக்கிற ஒரு விஷயத்த கூட வெற்றியா மாத்திர பார்வை அவங்களுக்கு இருக்கும்.
இதுக்கு உதாரணம் இருக்கா?
தாமஸ் எடிசன் உதாரணம் சொல்றாங்க. மின்விளக்கு கண்டுபிடிக்க ஆயிரக்கணக்கான பொருளை டெஸ்ட் பண்ணாரு. அதுல 999 பொருள் வேலை செய்யல. இது தோல்விதானேன்னு கேட்டாங்களாம்.
ஆமா, அது தோல்வி மாதிரி தான் தெரியுது.
ஆனா எடிசன் சொன்னாரா, இல்ல, இதுவும் வெற்றி தான். ஏன்னா மின்விளக்கு செய்ய எந்த 999 பொருள் பயன்படாதுன்னு நான் வெற்றிகரமா கண்டுபிடிச்சிட்டேன்னு.
ஆஹா, என்ன ஒரு பார்வை!
இதுதான் அந்த விழிப்புணர்வோட இருக்கிற பார்வை. தோல்வியிலையும் ஒரு படிப்பினைய, ஒரு முன்னேற்றத்தை காண்ற பக்குவம்.
ஆஹா, இந்த மூணு நிலைகளை மனம், புத்தி, விழிப்புணர்வு வச்சே மனுஷங்களோட செயல்பாட்டை மறுபடியும் தொகுத்து பார்த்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. மூலம் அதை தெளிவா வேறுபடுத்தி காட்டுது. சுருக்கமா சொன்னா, 1, மூடர். இவங்க பெரும்பாலும் மனசோட தூண்டுதலால உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட்டுட்டு அப்புறம் ஐயோ இப்படி பண்ணிட்டோமேன்னு வருந்துவாங்க.
உதாரணத்துக்கு கோவத்துல ஏதாவது செய்யறது மாதிரி.
ஆமா, கோவத்துல ஒருத்தரை தாக்கிட்டு அப்புறம் ஜெயில்ல உட்காந்து அந்த நிமிஷம் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமேன்னு யோசிக்கிறது.
2. அறிவாளி. இவங்க புத்தியை யூஸ் பண்ணி தந்திரமா தன்னோட இலக்கு அடைய முயற்சிப்பாங்க. பெரும்பாலும் தனக்கு நேரடி பாதிப்பு வராம பாத்துக்க நினைப்பாங்க. சில சமயம் மத்தவங்களை யூஸ் பண்ணி கூட காரியத்தை சாதிக்க பாப்பாங்க. கணக்கு போட்டு செயல்படுறவங்க.
ஆமா.
இதுல சில நேரம் ஜெயிக்கலாம், சில நேரம் மாட்டிக்கலாம். விளைவை கணக்கிட்டாலும் அது பெரும்பாலும் சுயநலத்தோட இருக்கும். 3. ஞானி அல்லது கர்மயோகி. இவங்க தான் விழிப்புணர்வோட செயல்படுறவங்க. இவங்க தன்னோட நோக்கத்தை நிறைவேற்றும் போது அது மத்தவங்களுக்கு தீங்கு இல்லாமலும் அதே சமயம் பாதகமான சூழலை கூட தனக்கு சாதகமா மாத்துற மாதிரியும் செயல்படுவாங்க.
ஞானிகளோட செயல்கள் சில சமயம் புரியாத மாதிரி இருக்குமே, அதுக்கு இதுதான் காரணமா?
ஆமா, மூலமா தான் சொல்லுது. அவங்க நம்மோட சாதாரண மனோ புத்திக்கு அப்பாற்பட்ட ரொம்ப நுட்பமான விழிப்புணர்வு நிலையிலிருந்து செயல்படுறதால அவங்களோட நோக்கங்களையும் செயல்முறைகளையும் நம்மால டக்குன்னு புரிஞ்சிக்க முடியறதில்ல.
இது ரொம்ப ஆழமான பார்வை. இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. பொதுவா நாம என்ன நினைக்கிறோம்? தானம் பண்றது, ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது, படிப்புக்கு உதவுறது, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்யறது தான் கர்ம யோகம்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா இந்த மூலம் இதை எப்படி பாக்குது?
இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அந்த மூலமும் இதை பத்தி பேசுது. அன்னதானம், கல்வி உதவி, மருத்துவ உதவி மாதிரி செயல்கள் கண்டிப்பா பாராட்ட வேண்டியவைதான். அது புண்ணிய காரியம்தான், சந்தேகமே இல்ல. ஆனா அவை தானாவே கர்மயோகம் ஆகிடாதுன்னு மூலம் திட்டவட்டமா சொல்லுது.
அப்படியா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, ஏன் அப்படி சொல்லுதுன்னா, இந்த செயல்களை செய்யும்போது அதுல விழிப்புணர்வு கலந்திருக்காங்கிறதான் கேள்வி.
ஓ, அப்போ விழிப்புணர்வு இல்லாம செய்யற நல்ல காயங்கள் கூட கர்மயோகமா மாறாதா?
மாறாது. அதுதான் மூலத்தோட கருத்து. விழிப்புணர்வுங்கிற அந்த முக்கியமான இன்கிரீடியன்ட் இல்லாம செய்யற எந்த செயலும், அது எவ்வளோ பெரிய நல்ல காரியமா இருந்தாலும் சரி, அதுவும் கர்மாவை உருவாக்கும். அதாவது அந்த வினை விளைவு சுழற்சியில நம்மளை கட்டி போடுன்னு சொல்றாங்க.
இதுக்கு ஏதாவது உதாரணம்?
சொல்றாங்க. நாம சாப்பிடுற சாப்பாடு உதாரணம். சாப்பாட்டை சும்மா முழுங்குனா அது சரியா ஜீரணமாகாது, உடம்புக்கு பலன் தராது, அஜீரணமாகும்.
சரி.
ஆனா அதே சாப்பாட்டை நல்லா மென்னு உமிழ்நீரோட கலந்து சாப்பிடும்போது அது சுலபமா ஜீரணமாகி உடம்புக்கு சக்தியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. அந்த உமிழ்நீர்ல இருக்கிற என்சைம்ஸ், அதோட தன்மை சாப்பாட்டு துகள்கள் ஒன்னோடு ஒன்னு ஒட்டாம பிரிச்சு ஜீரணத்துக்கு உதவுது.
ஆமா, உண்மைதான்.
அதே மாதிரி தான் நாம செய்யற ஒவ்வொரு செயல்லையும் விழிப்புணர்வு அப்படிங்கிற அந்த உமிழ்நீரை கலந்து செய்யணும். அப்படி செஞ்சாதான் அந்த செயலோட விளைவுகள் நம்மள பாதிக்காம நமக்கு ஆன்மீக ரீதியா ஜீரணமாகும்.
அப்போ விழிப்புணர்வு இல்லாம செஞ்சா
எவ்வளவு நல்ல காரியமா இருந்தாலும் அது மனசளவுல அஜீரணத்தை உண்டாக்கி கர்மா சுழற்சியில சிக்க வைக்கும்னு மூலம் எச்சரிக்கிற மாதிரி இருக்கு.
ஆக கர்மயோகத்தோட ரகசியம்னு இந்த மூலம் திரும்ப திரும்ப சொல்றது நாம செய்யற செயலோட தன்மையை விட அதை செய்யற முறையில இருக்கிற விழிப்புணர்வு தான். அப்படிதானே?
மிகச் சரியா புடிச்சிட்டீங்க. அதுதான் அந்த ரகசியம். நாம எந்த வேலையை செஞ்சாலும் சரி, அது பெரிசோ சின்னதோ, நல்லதோ கெட்டதோ, நம்ம பார்வையில அதுல நம்ம முழுமையான விழிப்புணர்வை கலக்கிறது தான் கர்மயோகத்தோட அடிப்படை. இந்த விழிப்புணர்வுங்கிற கலவை தான் அந்த செயலோட தவிர்க்க முடியாத விளைவுகள், அதாவது கர்மா, நம்மள பத்திக்காம நம்ம கிட்ட ஒட்டாம தடுக்குது.
அந்த தாமரை இலை உதாரண மாதிரி.
அதேதான். திரும்ப நினைச்சு பாருங்க, தண்ணி சுத்தி இருந்தாலும் அந்த மெழுகு பூச்சி இலையே தண்ணியிலிருந்து பாதுகாக்குது. அது மாதிரி செயல்களால சூழப்பட்ட இந்த உலகத்துல நாம வாழும்போது விழிப்புணர்வுங்கிற கவசம் நம்மள கர்மா பந்தங்கள்ல இருந்து பாதுகாக்குது.
அப்போ இந்த கர்மா சுழற்சியிலிருந்து விடுபட திறவுகோல் வந்து விழிப்புணர்வு தான் இந்த மூலம் சொல்லுது.
ஆமா, அதுதான் கடைசி பாயிண்ட். விழிப்புணர்வுங்கிறது கர்மாங்கிற சக்கரத்திலிருந்து நம்மள விடுவிக்கிற ஒரு கருவி, இல்லனா ஒரு திறவுகோல், கீ அப்படின்னு மூலம் அழுத்தமா சொல்லுது. இந்த கருவி இல்லாம நாம எத்தனை புண்ணிய காரியம் செஞ்சாலும், எத்தனை தந்திரமா செயல்பட்டாலும் அந்த சக்கரத்துக்குள்ளே தான் சுத்திக்கிட்டு இருப்போம். விழிப்புணர்வோட செய்யும்போதுதான் எந்த ஒரு செயலும் நம்மள விடுதலைக்கு கொண்டு போற கர்ம யோகமா மாறுது.
ஆஹா, இன்னைக்கு நாம ஆழமா பார்த்ததுல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கியமான செய்தி இதுதான். ஒரு செயலோட உயரம்ங்கிறது நாம என்ன செய்றோங்கிறத மட்டும் பொறுத்ததே இல்ல, அதை எப்படி விழிப்புணர்வோட செய்றோங்கிறத பொறுத்தது. இந்த விழிப்புணர்வு தான் ஒரு சாதாரண கர்மாவை நம்மள பந்தப்படுத்தாத கர்ம யோகமா மாத்துது. நம்ம படிநிலைகளை ஞாபகப்படுத்திக்கிட்டா ஸ்தூலமான உடம்புல ஆரம்பிச்சு புலன்கள், மனம், புத்தி, ஆன்மான்னு நுட்பமாகி கடைசியா ரொம்ப ரொம்ப நுட்பமான விழிப்புணர்வுல முடியுது. இந்த உச்சபட்ச நிலையிலிருந்து செயல்படுறது தான் கர்மயோகம்.
ரொம்ப சரியா தொகுத்தீங்க. இந்த மூலத்தோட கருத்துக்கள் அடிப்படையில நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வியை கேட்க விரும்புறேன். செயல்கள்ல விழிப்புணர்வை கலந்து அதோட கர்ம விளைவுகள்ல இருந்து விடுபடலான்னு இந்த மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமா.
இந்த பார்வையில இந்த விழிப்புணர்வை வளர்க்க முயற்சி பண்றது நீங்க எடுக்கிற பெரிய வாழ்க்கைய மாத்திர முடிவுகளை மட்டும் எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க? அதை விட முக்கியமா, நீங்க தினமும் செய்யற ரொம்ப சாதாரணமான பழகிப்போன அன்றாட வேலைகள்ல, சாப்பிடுறது, நடக்கிறது, மத்தவங்க கிட்ட பேசுறது மாதிரி விஷயங்கள்ல நீங்க செலுத்துற கவனத்தோட தன்மையை இது எப்படி மாத்தக்கூடும்?
இந்த ஆழமான சிந்தனையில எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி. நீங்களும் உங்களோட அன்றாட செயல்களையும் அதுல எந்த அளவுக்கு உங்க விழிப்புணர்வு கலந்திருக்கணும் யோசிச்சு பார்க்க இந்த உரையாடல் ஒரு தூண்டுதலா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.